بسم الله الرحمن الرحيم.
يا الله يا عظيم، يا فتاح يا عليم، يا الله يا رحيم، يا أرحم الراحمين. يا الله يا عظيم، يا فتاح يا عليم، يا الله يا رحيم، يا أرحم الراحمين.
தமிழக முஸ்லிம்களின் நம்பிக்கை ஒளியாய் மலர்ந்து மனம் வீசும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் பனிரண்டு ஆண்டுகளை கடந்து பதிமூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் சரித்திர சிறப்புமிக்க தருணம் இது. ஏழைகள், ஏதுமற்றோர், உழைக்கும் வர்க்கம், வியாபாரிகள், மார்க்க அறிஞர்கள், தாய்மார்கள், மாணவர்கள் என அனைத்து தரப்பினருக்காகவும் வாதாட எழுந்த இந்த இயக்கம் வாகை சூடுவது என்றுமே வாடிக்கை. எந்த தனி நபரையும் முன்னிறுத்தாத காரணத்தாலேயே சமுதாயத்தின் தன்னிகரற்ற மதிப்பையும் பேரபிமானத்தையும் கொண்டு இயங்குகிறது. தமுமுகவின் ஒவ்வொரு அசைவும், ஒவ்வொரு நடவடிக்கையும், எடுக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடும் தமிழக அரசியலின் கணக்குகளை மாற்றிப்போடும் இயல்புடையதாக விளங்கியது. அத்தகைய ஒவ்வொரு நிகழ்வுகளும் சரித்திரத்தின் பதிவுகளாகிவிட்ட நிலையில் அவை அனைத்தையும் தமுமுக மீண்டும் உங்களிடம் நினைவூட்டுகிறது. இரண்டாயிரத்தி ஆறு செப்டம்பர் பதினேழு தமுமுகவின் செயற்குழு முதல் இரண்டாயிரத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஆறு பொதுக்குழு வரை நடைபெற்ற நிகழ்வுகளின் சாறுகளை இங்கே சமர்ப்பிக்கின்றோம். தமுமுகவின் பிரச்சாரத்தின் பயனாக பெருவாரியான முஸ்லிம்கள் திமுக தலைமையிலான அரசை கோட்டையில் அமர்த்தினர். ஒரு முஸ்லிம் கூட இல்லாத தமிழக அமைச்சரவையில் இரண்டு முஸ்லிம்கள் அமைச்சர்களாக பங்கேற்றனர். தமுமுகவின் கோரிக்கையினை ஏற்று சிறுபான்மையினருக்கான தனி இயக்குனர் அலுவலகமும் சிறுபான்மையினருக்கென தனித்துறையும் அமைத்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்தது. இரண்டாயிரத்தி ஆறு செப்டம்பர் பதினேழில் கூடிய தமுமுக செயற்குழு சச்சார் குழுவின் பரிந்துரைகளை நிறைவேற்றக் கோரி தலைநகர் டெல்லியில் மாபெரும் பேரணி நடத்த தீர்மானித்தது. தமிழக கேரள அரசுகளுக்கு இடையிலான முல்லை பெரியாறு அணை தொடர்பாக நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் தமுமுக பங்கேற்று தனது கருத்தை ஆணித்தரமாக எடுத்து வைத்தது. தமுமுக மாணவர் அணியின் சார்பில் புனித ரமலான் இஃப்தார் நிகழ்ச்சிகள் முகம்மது சதக் கல்லூரியிலும் காயிதே மில்லத் கல்லூரியிலும் நடைபெற்றன.
ரமலான் மாதத்தில் ஏழைகளுக்கு வழங்கப்படும் ஃபித்ரா என்னும் பெருநாள் தர்மம் மிகவும் நேர்த்தியுடன் தமிழகமெங்கும் பெருவாரியாக வழங்கப்பட்டது. சென்னை முதல் கன்னியாகுமரி வரை ஒவ்வொரு குக்கிராமத்திலும் உள்ள தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக கண்மணிகள் ஃபித்ரா என்னும் பெருநாள் தர்மத்தை அவரவரின் வீடுகளுக்கே சென்று வழங்கி ஏழைகளின் நெகிழ்ச்சிக்குரிய நன்றிக்கு இலக்காயினர். ஈராக் அதிபர் சதாம் ஹுசைனுக்கு தூக்கு தண்டனை விதித்து அமெரிக்க அடிவருடி அரசு தீர்ப்பு வழங்கியது. கொதித்தெழுந்தது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம். ஆணவத்தின் சின்னமாய் விளங்கும் அமெரிக்காவுக்கு தனது கண்டனத்தை தெரிவிக்கும் விதமாக அமெரிக்க தூதரக முற்றுகை போரை நடத்தியது. இளைஞர்களோடு தாய்மார்களும் குழந்தைகளும் அணி அணியாய் பங்கேற்ற பெரும் கூட்டம் அது. இந்திய முஸ்லிம்களின் இதயத்தை எரி ஈட்டி கொண்டு கிழித்து ரணமாக்கியதை போன்ற நாள். ஆம், டிசம்பர் ஆறு உணர்வுள்ள எந்த மனிதனாலும் மறக்க முடியாத நாள். டிசம்பர் ஆறாம் தேதி பாபரி பள்ளிவாசல் தகர்க்கப்பட்ட கருப்பு தினத்தன்று தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக செயல் வீரர்கள் கருப்பு கொடிகளுடன் நெருப்பு விழிகளுடன் ஆர்ப்பாட்டக் களம் புகுந்தனர். இந்த ஆண்டு முதன்முறையாக நாற்பத்தி இரண்டு இடங்களில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எந்த ஆண்டும் இல்லாத பேரெழுச்சி இவ்வாண்டு. மாநகரங்களில் மட்டுமல்லாது தாம்பரம், தென்காசி, மேலப்பாளையம், ராமநாதபுரம் போன்ற பகுதிகளில் திரண்ட பெருங்கூட்டம் தமுமுகவின் வளர்ச்சியின் வீச்சுக்கு கட்டியம் கூறும் விதத்தில் அமைந்திருந்தது. இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி மதுரை புன்னவன் நாடார் திருமண மண்டபத்தில் தமுமுக மாநில பொதுக்குழு நடைபெற்றது. பொதுக்குழுவின் முதல் தீர்மானம் உள்ளே இருப்பவர்களை பற்றிய தீர்மானமாகவும், இரண்டாவது தீர்மானம் வெளியே இருப்பவர்களுக்கான தீர்மானமாகவும் அமைந்திருந்தது. ஆம், முதல் தீர்மானம் அப்பாவி சிறைவாசிகளின் விடுதலை பற்றியதாகவும், இரண்டாவது தீர்மானம் முஸ்லிம்களுக்கு தனி இடஒதுக்கீடு குறித்த தீர்மானமாகவும் விளங்கியது. அப்பாவி சிறைவாசிகள் விடுதலை செய்யப்படாவிட்டால் தமுமுக களமிறங்க தயங்காது என அறைகூவல் விடுக்கப்பட்டது. டெல்லி பேரணி தொடர்பாக தமுமுக தலைவர்கள் முதல் ஊழியர்கள் வரை பம்பரமாய் சுழன்றனர். பேரணியின் வெற்றிக்காக இரவு பகலாக கண்விழித்து கடமையாற்றினர். தமுமுக தலைவர் பேராசிரியர் எம் ஹச் ஜவாஹிருல்லா நாடெங்கும் சுற்றுப்பயணம் செய்தார். தமுமுக பொதுச் செயலாளர் சகோதரர் ஹைதர் அலி ராஜஸ்தான் மாநிலத்தில் சுற்றுப்பயணம் செய்தார். அங்கு அன்னாருக்கு அம்மாநில பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு வழங்கப்பட்டது. தமுமுகவின் டெல்லி பேரணிக்கு அகில இந்திய அளவில் எதிர்பார்ப்பும் ஆதரவும் பெருகியது. உலக முஸ்லிம்கள் அனைவரும் ஈதுல் அல்ஹா எனும் தியாகத் திருநாளை கொண்டாட ஆயத்த பணிகளை முன்னெடுத்த வேளையில் புனித மக்காவில் அரஃபா பெருவழியில் லட்சக்கணக்கான ஹாஜிகள் உருக்கமுடன் பிரார்த்தனை புரிந்து கொண்டிருக்கும் வேளையில் ஈராக்கின் அதிபர் இருபத்தோராம் நூற்றாண்டின் இணையற்ற மாவீரன் சதாம் ஹுசைனை தூக்கிலிட்டுக் கொன்றனர் சதிகாரர்கள். உலகமே கொந்தளித்த வேளையில் தமுமுக அமெரிக்க தூதரக முற்றுகை போராட்டத்தை அறிவித்தது. தமிழகம் முழுவதும் தமுமுகவினர் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போர்க்கோலம் பூண்டனர். வரலாறு காணாத அளவில் அறுபத்தோரு இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் பத்தொன்பதாவது ஆம்புலன்ஸ் எனும் உயிர்காக்கும் அவசர ஊர்தி தாம்பரத்தில் அனைத்து சமுதாய மக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. தமுமுகவின் இருபதாவது ஆம்புலன்ஸ் கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்தில் அனைத்து சமுதாய மக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. திருச்சி மாநகர் ஆழ்வார்தோப்பு கிளை சார்பில் அனைத்து சமுதாய மக்களுக்காக தமுமுகவின் இருபத்தி ஓராவது ஆம்புலன்ஸ் அர்ப்பணிக்கப்பட்டது. தமுமுகவின் இருபத்தி இரண்டாவது ஆம்புலன்ஸ் திருவாரூர் நகர தமுமுக சார்பாக அனைத்து சமுதாய மக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. குடியரசு தினத்தன்று தமுமுகவின் இரண்டு ஆம்புலன்ஸ்கள் நாட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டன. தமுமுகவின் இருபத்தி மூணாவது ஆம்புலன்ஸ் நாகை தெற்கு மாவட்டம் ஏனங்குடியிலும், இருபத்தி நான்காவது ஆம்புலன்ஸ் கடலூர் மாவட்டம் நெய்வேலியிலும் அர்ப்பணிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் லால்பேட்டையில் இருபத்தி ஐந்தாவது ஆம்புலன்ஸ் அர்ப்பணிக்கப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் தமுமுகவின் இருபத்தி ஆறாவது ஆம்புலன்ஸ் அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் அர்ப்பணிக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியில் இருபத்தி ஏழாவது ஆம்புலன்ஸ் எனும் அவசர ஊர்தி அனைத்து சமுதாய மக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. ராமநாதபுரம் தெற்கு மாவட்டம் சாயல்குடியில் தமுமுகவின் இருபத்தி எட்டாவது ஆம்புலன்ஸ் அனைத்து சமுதாய மக்களுக்காக வழங்கப்பட்டது. முஸ்லிம்களின் அவல நிலையை படம் பிடித்து காட்டியது நீதியரசர் ராஜேந்தர் சச்சார் தலைமையிலான உயர்மட்ட குழு. தமிழகத்தில் சச்சார் அறிக்கை குறித்த விவரங்களையும் விழிப்புணர்வுகளையும் தமுமுக பட்டி தொட்டியெங்கும் பரப்பியது. ஆனால் அகில இந்திய அளவில் அது குறித்த விழிப்புணர்வு போதுமான அளவு இல்லை என்ற நிலையில் தமுமுக சச்சார் குழுவின் பரிந்துரைகளை நிறைவேற்ற வேண்டும் என கூறி தலைநகர் டெல்லியில் மாபெரும் பேரணி ஒன்றை நடத்தியது. தமிழகத்து வீதிகளெல்லாம் டெல்லியை நோக்கி திரும்பியது. டெல்லி ராஜ வீதிகளில் கருப்பு வெள்ளை கொடிகள் பட்டளி வீசி பறந்தது. மார்ச் ஏழு அன்று ஒட்டுமொத்த இந்திய அரசியல் அரங்கமும் தமுமுகவை கூர்ந்து கவனித்த நிகழ்வு அது. சமூக நீதி களத்தில் தமுமுக முதல் நிலை சக்தி என்பதை உறுதி செய்த நிகழ்வு அது. தங்களது சொந்த உழைப்பின் ஊதியத்தை கொண்டு பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்கள் டெல்லியை திணறடித்த மறக்க முடியாத நிகழ்வு. அகில இந்திய அளவில் திசைக்கொருவராக பிரிந்து கிடந்த முஸ்லிம் தலைவர்களை ஒரே மேடையில் ஒன்று சேர்த்து இட ஒதுக்கீட்டுக்காக போர்க்குரல் எழுப்பச் செய்த ராஜதந்திர நிகழ்வு. நாடாளுமன்ற வீதியில் ஆர்ப்பரித்த கூட்டம்தான் இனி தமிழகத்திலும் இந்தியா முழுமையும் இன்ஷா அல்லாஹ் கிடைக்கப் போகும் இட ஒதுக்கீட்டுக்காக போராடிய ஒரே இயக்கமான தமுமுக என்பதை நாளைய சரித்திரத்திற்கு சான்று பகரும். மாலையில் நடைபெற்ற சமூக நீதி மாநாட்டில் அகில இந்திய தலைவர்கள் பங்கேற்றனர். தமிழக முஸ்லிம்களின் ஒரே அரசியல் எழுச்சி கண்டு வியந்து நின்றனர் தலைவர்கள்.
முஸ்லிம்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி பிரதமர் மன்மோகன் சிங், காங்கிரஸ் கூட்டணி தலைவர் சோனியா காந்தி, சபாநாயகர் சோம்நாத் சாட்டர்ஜி ஆகியோரிடம் தமுமுக தலைவர் பேராசிரியர் எம் ஹெச் ஜவாஹிருல்லாவும் பொதுச் செயலாளர் ஹைதர் அலியும் மகஜர் வழங்கினர். பேரிடர் ஏற்பட்ட போது நிவாரணப் பணிகள், அவசரகால உதவிகள் செய்வதோடு தமுமுகவினரின் பணிகள் நிறைவு பெற்று விடுவதில்லை. பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வுக்கு என்றென்றும் பேருதவியாக விளங்கும் வண்ணம் ஓர் அரிய பணியை நிலைநிறுத்துவதே தமுமுகவின் முதன்மை லட்சியமாக கொண்டிருக்கிறது. தமுமுக சுனாமி என்ற ஆழி பேரலைக்கு பின்பும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தன் சேவை சிறகை விரித்தது. ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதியன்று நாகூரில் பேரிடர் பாதுகாப்பு மையம் திறந்து வைக்கப்பட்டது. இதனை தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். நபிகள் பெருமானாரின் சீரிய வழியில் தமுமுக நடைபோடுவதாக தமது உரையில் குறிப்பிட்டார். வேளாங்கண்ணியில் சுனாமியால் சூறையாடப்பட்ட மக்களுக்காக ராட்சத குடிநீர் கிணறு ஒன்றும் அர்ப்பணிக்கப்பட்டது. நாகூரை போன்றே காரைக்காலிலும் பேரிடர் மையம் திறந்து வைக்கப்பட்டது. தமுமுக நிர்வாகிகள், புதுவை மாநில முன்னணி பிரமுகர்கள் இவ்விழாவில் பங்கேற்றனர். தமுமுக தலைவரின் மலேசிய, சிங்கப்பூர் எழுச்சி சுற்றுப்பயணம் வெற்றிகரமாக நடந்தேறியது. தமுமுக தலைவரின் மலேசிய சுற்றுப்பயணத்தில் அந்நாட்டு முக்கிய அரசியல் தலைவரும் மலேசிய முன்னாள் துணை பிரதமருமான அன்வர் இப்ராஹிமை சந்தித்தார். சமுதாய மக்களின் நலன்களை மேம்படுத்தும் விதமாக பல்வேறு வித நிகழ்ச்சிகளிலும் கருத்தரங்குகளிலும் பங்கேற்றார் தமுமுக தலைவர் எம் ஹெச் ஜவாஹிருல்லா. சென்னையில் நடைபெற்ற இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாட்டில் கலந்து கொள்ள வந்த பேராளர்களுக்கு தமுமுக மற்றும் தமிழ்ச்சுடர் நாளேடு சார்பாக வரவேற்பு வழங்கப்பட்டது. தமுமுக தலைவர் பேராசிரியர் எம் ஹெச் ஜவாஹிருல்லா, மாநில செயலாளர் மௌலவி ஜே எஸ் ரிஃபாயி வளைகுடா நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டனர். கத்தரில் ஐ கியூ ஐ சியின் பத்தாண்டு நிறைவு விழாவில் பங்கேற்று தமுமுக தலைவர் சிறப்புரையாற்றினார். அமீரக சுற்றுப்பயணத்தில் துபாயில் சபா பூங்காவில் திறந்த வெளியில் சிறப்பு சொற்பொழிவு நிகழ்த்தப்பட்டது. ஏராளமான மக்கள் திரண்டனர். திறந்த வெளியில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்ட நிகழ்வு அமீரக தமிழர்களின் வரலாற்றில் முதல் முறையாக கருதப்படுகிறது. இவ்வாண்டும் தமிழகமெங்கும் கல்வி உதவிகள் ஏழை மாணவர்களுக்கு பெருமளவில் வழங்கப்பட்டன. பரந்து விரிந்த தனது சேவை சிறகை விரித்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் அந்தமானிலும் உதயமானது. அந்தமானில் நடைபெற்ற பல்வேறு தமுமுக நிகழ்வுகளில் மாநில செயலாளர் ஜே எஸ் ரிஃபாயி பங்கேற்றார். ராமநாதபுரம் மத்திய மாவட்டம் சார்பாக சச்சார் கமிட்டி மற்றும் ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் பரிந்துரைகளை நிறைவேற்றக் கோரி மாபெரும் தொண்டரணி அணிவகுப்பு நடைபெற்றது. காஞ்சி மாவட்ட தமுமுக சார்பாக தாம்பரத்தில் ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி மாபெரும் எழுச்சி மாநாடு நடைபெற்றது. முன்னதாக மாபெரும் தொண்டரணியினரின் அணிவகுப்பும் நடைபெற்றது.
நிகழ்ச்சிகள் துவங்குவதற்கு முன்னதாக கனமழை கொட்டி தீர்த்தது. திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் அசையாது அங்கேயே வீற்றிருந்தனர். பெருமழையின் இரைச்சலையும் மீறி அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் முழக்கம் எட்டு திக்கும் எதிரொலித்தது. எத்தகைய சோதனைகள் ஏற்பட்டாலும் எங்கள் மன உறுதியை குலைத்துவிட முடியாது என்பதை நிரூபிக்கும் விதமாக காஞ்சி மாவட்டத்தின் தாம்பரம் மாநாடு அமைந்தது. ஹைதராபாத் பள்ளிவாசலில் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையின் போது நிகழ்ந்த குண்டுவெடிப்பில் பல அப்பாவி முஸ்லிம்கள் பலியானார்கள். அதனைத் தொடர்ந்து ஆந்திர மாநில காவல்துறையின் துப்பாக்கி சூடு நடத்தி பல அப்பாவி முஸ்லிம்களை சுட்டுக் கொன்றது. பள்ளிவாசல் மீது குண்டுவெடிப்பு தாக்குதல் நிகழ்த்திய உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க கோரி காவல்துறையின் துப்பாக்கி சூட்டை கண்டித்தும் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. அபாயமிகு அணுக்கரு உலைகளை சுமந்து கொண்டு உலகிற்கே பேரபாயமாக உலா வந்து கொண்டிருந்த நிமிட்ஸ் என்ற அமெரிக்க நாசகார கப்பல் சென்னை துறைமுகத்திற்கு வருவதை கண்டித்து தமுமுகவின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நிகழ்த்தப்பட்டது. அப்பாவி ஈராக் மக்களை கொன்று குவித்த கப்பலை அனுமதிக்க மாட்டோம் என ஆர்த்தெழுந்தனர் தமுமுகவினர். நிமிட்ஸ் கப்பலை போன்ற மாதிரிகள் அப்போது அடித்து நொறுக்கப்பட்டன. சேவைகளுக்காக சேவையின் பலன் சமுதாய மக்களுக்கு உடனடியாக போய் சேர வேண்டும் என்பதற்காகவே உழைக்கும் தமுமுக அதற்காக எத்தகைய பிரதிபலனையும் எதிர்பார்த்து கடமையாற்றும் இயக்கம் அல்ல. முஸ்லிம்கள் அறக்கொடைகள் மூலம் வழங்கிய பொதுச் சொத்துக்கள் கால காலமாக ஊழல் பெருச்சாளிகளின் சுரண்டலுக்கும் கபலீகரத்திற்கும் இலக்காகி வந்த நிலையில் ஊழல் பெருச்சாளிகள் அதிரும் வண்ணம் தமிழக வக்பு வாரியத்தின் தலைவராக தமுமுக பொதுச் செயலாளர் சகோதரர் ஹைதர் அலி அவர்கள் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆக்கிரமிப்புகளை அகற்றி சமுதாய மக்களுக்காக மீட்டு நற்பணிகள் செய்வதே தமது முதன்மையான பணி என்று சூளுரைத்து புறப்பட்டு விட்டார். தேசிய சிறுபான்மையினர் நல ஆணையத்தின் கலந்துரையாடல் மற்றும் குறை தீர்ப்பு நிகழ்ச்சி சென்னை மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் நாலு ஏழு இரண்டாயிரத்தி ஏழு அன்று நடைபெற்றது. இதில் தேசிய சிறுபான்மை ஆணையத்தின் தலைவராக அப்போது பதவி வகித்த ஹமீத் அன்சாரி தலைமை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் தமுமுக தலைவர் பேராசிரியர் எம் ஹெச் ஜவாஹிருல்லாவும் பொதுச் செயலாளர் சகோதரர் ஹைதர் அலியும் பங்கேற்றனர். இதில் ரங்கநாத் மிஸ்ரா ஆணையத்தின் பரிந்துரைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வெளியிட்ட தமுமுக தலைவர், நாட்டில் எங்கு குண்டுவெடிப்பு நிகழ்ந்தாலும் முஸ்லிம்களின் மீது பழி போடும் போக்கே நிலவுகிறது. இதுவரை குண்டு வைத்ததாக கைது செய்யப்பட்டவர்கள் எவரும் உண்மை குற்றவாளிகள் இல்லை என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இதில் தேசிய சிறுபான்மை ஆணையம் தலையிட்டு நாட்டில் தொடர்ந்து நிகழும் குண்டுவெடிப்பு குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இரண்டாயிரத்தி ஏழு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி கோவை வழக்கில் ஒன்பது ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் வாடிய நிரபராதிகள் விடுவிக்கப்பட்டனர்.
கேரள மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் அப்துல் நாசர் மதானி உட்பட இதுவரை எண்பதுக்கும் மேற்பட்டோர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அப்பாவி சிறைவாசிகளுக்காக ஆரம்பம் முதலே போராட்ட களத்தில் குதித்த தமுமுக எழுப்பிய நியாயத்தின் குரலுக்கு கிடைத்த குறிப்பிடத்தக்க வெற்றியாக இது கருதப்படுகிறது. தமுமுக அப்பாவி சிறைவாசிகளுக்காக தமிழகமெங்கும் மாபெரும் சிறை நிரப்பும் போராட்டங்களை நடத்தியதை தற்போது நினைத்து பார்க்கிறது.
தமிழக அரசே, தமிழக அரசே, அப்பாவி முஸ்லிம்களை விடுதலை செய், அப்பாவி முஸ்லிம்களை விடுதலை செய்.
இரத்த தானம் வழங்குவதில் தமுமுக தன்னார்வ தொண்டர்கள் எப்போதும் முன்னிலை வகித்து வருகின்றனர். ஆண்டுக்கு ஆண்டு அதன் சேவையின் பரப்பு விரிந்து வருகிறது. The Madras Voluntary Blood Bureau என்னும் தன்னார்வ அமைப்பு ஆண்டுதோறும் இரத்த தானம் வழங்கும் தொண்டு அமைப்புகளுக்கு கடந்த முப்பத்தோரு ஆண்டுகளாக விருதுகளை வழங்கி வருகிறது. இதில் தமுமுக பதிமூணு விருதுகளை குவித்தது. அவசர காலகட்டங்களில் மருத்துவமனைகளில் நேரடியாக சென்று உடனுக்குடன் இரத்த தானம் செய்வதற்கான விருதை இதுவரை இந்தியன் வங்கி, கனரா வங்கி போன்றவைகளை பெற்று வந்தன. ஆனால் இவ்வாண்டு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் அந்த விருதினை அவ்வங்கிகளிடமிருந்து கைப்பற்றியது. மேலும் தமிழக அளவில் அதிகமாக இரத்த தானம் வழங்கியதற்காக தமுமுக இரண்டாம் இடத்தை கைப்பற்றியது. தொண்டுகள் செய்ய சளைக்காத சேவை இயக்கம்தான் தமுமுக என்பதை மீண்டும் நிரூபிக்கும் நிகழ்வாக இது அமைந்தது. இரண்டாயிரத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் நாளில் தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் அமைந்திருக்கும் ஆர்டிபி கலைக்கல்லூரியில் தமுமுகவின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. மறுநாள் தமிழக அரசியல் வரலாற்றில் திருப்பு முனையாய் திகழ்ந்த தமுமுகவின் பொதுக்குழு உற்சாக ஊற்றாய் கழக கண்மணிகள் ஆயிரம் ஆயிரமாய் மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் திரள இனிதே தொடங்கியது.
சரியாக காலை பத்து நாற்பத்தைந்துக்கு பொதுக்குழுவை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் எம் ஹெச் ஜவாஹிருல்லா தொடங்கி வைத்தார். தமுமுகவின் ஐக்கிய அரபு அமீரக பொருளாளர் பொறியாளர் ஜெயலானி அவர்கள் திருக்குரான் விரிவுரையை நடத்த, தமுமுக பொதுச் செயலாளர் சகோதரர் ஹைதர் அலி அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறில் நடைபெற்ற மதுரை பொதுக்குழு முதல் பாபநாசம் பொதுக்குழு வரை நடைபெற்ற கழக நிகழ்ச்சிகளின் முக்கிய அம்சங்களை அறிக்கையாக தொகுத்து வழங்கினார். தமுமுகவின் மாநில பொதுக்குழுவில் கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்டு ஒன்பதரை ஆண்டுகள் காரா கிரகத்தில் அடைக்கப்பட்டு மீண்ட அப்பாவி சிறைவாசிகள் சிறப்பு அனுமதியின் பேரில் கலந்து கொண்டனர். தமுமுகவின் உதவி இல்லாவிட்டால் நாங்கள் விடுதலையாகி இருப்பது சந்தேகம்தான். எங்கள் விடுதலைக்கு தமுமுக நடத்திய போராட்டங்களும் அரசுக்கு கொடுத்த தொடர் அழுத்தங்களும் தான் காரணம். எங்கள் விடுதலைக்கு உழைத்த தமுமுகவுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என நெகிழ்ச்சியுடன் நெக்குருகினர் சிறை மீண்ட சகோதரர்கள். பொதுக்குழுவில் முக்கிய தீர்மானங்கள் முன்மொழியப்பட்டன. முஸ்லிம்களின் ஜீவாதார கோரிக்கையாக இடஒதுக்கீட்டுக்கான தீர்மானத்தை முன்மொழிந்து பேசிய தமுமுக தலைவரின் பேச்சு தமிழக அரசியல் அரங்கத்தை அனலடிக்க வைத்தது. இடஒதுக்கீட்டுக்காக இனியும் காத்திருக்க முடியாது. இந்த வருடம் டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரை தான் பொறுமையாக இருப்போம். அதற்குள் வழங்காவிடில் தொடர்ச்சியான போராட்டங்களை நடத்துவோம். ஒரு நாள் போராட்டமாக அது இருக்காது. இதுவரை எந்த இயக்கமும் நடத்திய போராட்டத்தை விட வீரியமாக தடையை மீறும் போராட்டமாக அது அமையும் என இடியென முழங்கினார் தமுமுக தலைவர். தமிழக முஸ்லிம்களின் அறுபது ஆண்டு கால கனவான இடஒதுக்கீடு சட்டமாக்கப்பட்டது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் பனிரெண்டு ஆண்டுகால அறப்போராட்டங்களின் விளைவாக ஜீவாதார கோரிக்கை நிறைவேறியது. முஸ்லிம்களின் நிம்மதி உறுதி செய்யப்பட்டது. முஸ்லிம்களின் தனி இடஒதுக்கீடு லட்சியத்தை வென்றெடுக்க பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்களை திரட்டி மாநாடுகள் நடத்திய தமுமுகவின் வீரியமிக்க செயல்பாடுகளை இந்நேரத்தில் திரும்பி பார்க்கிறோம். முஸ்லிம்களின் இடஒதுக்கீட்டு கோரிக்கைக்காக மாவட்ட மாநாடுகளை தொடர்ந்து நடத்தியது தமுமுக. நாகை வடக்கு மாவட்டம் தமுமுக சார்பாக வடகரையிலும், கடலூர் மாவட்டம் சார்பாக மானியம் ஆடூரிலும், கன்னியாகுமரி மாவட்டம் சார்பாக குளச்சலிலும், நாகை தெற்கு மாவட்டத்தில் தோப்புத்துறையிலும், சிவகங்கை மாவட்டம் தமுமுக சார்பாக இளையான்குடியிலும், புதுக்கோட்டை மாவட்டம் சார்பாக ஜெகதாப்பட்டினத்திலும், வடசென்னை மாவட்டம் சார்பாக சென்னை மாநகரிலும், புதுவை மாநிலத்தில் காரைக்காலிலும், திருவாரூர் மாவட்டத்தில் கூத்தாநல்லூரிலும், நெல்லை மாவட்ட தமுமுக சார்பாக பாளையங்கோட்டையிலும் மாநாடுகள் நடத்தப்பட்டன. தமிழக சட்டமன்றத்தின் தேர்தல் பிரச்சார களம் அனல் பறந்தபோது நாகை வடக்கு மாவட்ட தமுமுக சார்பாக மயிலாடுதுறையில் மாநாடு நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்ட தமுமுக சார்பாக ராமநாதபுரத்திலும் மாநாடு நடத்தப்பட்டது.
தமுமுகவின் சார்பாக நடத்தப்பட்ட பதினெட்டு மாநாடுகளில் பதினாறு மாநாடுகள் முஸ்லிம்களின் தனி இடஒதுக்கீடு கோரிக்கைக்காக நடத்தப்பட்ட மாநாடுகளாகும். இடஒதுக்கீட்டு கோரிக்கைக்காக தொடர்ந்து நடத்தப்பட்ட தமுமுகவின் மாவட்ட மாநாடுகள் தூங்கி கிடந்த தமிழக முஸ்லிம்களுக்கு புது மின்சாரத்தை பாய்ச்சியது. அறுபது ஆண்டு கால கனவான இடஒதுக்கீடு சட்டமாக்கப்பட்டது. ஒன்பது ஆண்டு கால துயரமான சிறைவாசிகளின் பிரச்சினைக்கும் இவ்வாண்டு தீர்வு கிட்டியது. தமுமுக போராட்டங்களுக்கும் பணிகளுக்கும் வல்ல இறைவன் வழங்கிய அங்கீகாரம் இது. அடுத்தடுத்த பொறுப்புகளும் பணிகளும் அழைத்துக் கொண்டே இருக்க தனது சாதனைகளை அடக்கத்துடன் சமுதாயத்திடம் சமர்ப்பித்துவிட்டு தனது பணிகளை தமுமுக தொடர்கிறது. இத்தகைய சமுதாய கவசத்திற்கு, எழுச்சியின் வீச்சுக்கு ஆதரவு கரம் வழங்குவது சமுதாயத்தின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் இதுவரை இந்த ஒளிநாடாவிலே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் கடந்த ஓராண்டு காலமாக அல்லாஹ்வுடைய துணை கொண்டு செய்த சாதனைகளை, அது தொடர்பான செய்திகளை பார்த்து வந்தீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இழந்த உரிமைகளை மீட்பதற்கும் இருக்கும் உரிமைகளை காப்பதற்காக வேண்டியும் தொடங்கப்பட்டது. இந்த ரமலானுடைய தொடக்கத்திலே நமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைத்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை முஸ்லிம்களுக்கு தமிழகத்திலே ஏழு சதவீதம் தனி இடஒதுக்கீடு இருந்தது. அந்த தனி இடஒதுக்கீடை வேண்டும் என்று தமுமுக போராடி அதன் விளைவாக அல்லாஹ்வுடைய துணை கொண்டு இந்த ரமலானுடைய தொடக்கத்திலே அந்த தனி இடஒதுக்கீடு நமக்கு கிடைத்திருக்கின்றது. இதுபோல ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக கோவை சிறையிலே ஜாமீன் மறுக்கப்பட்ட நிலையிலே அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறைவாசிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தோம். அதற்காக வேண்டியும் போராடி இருக்கின்றோம். இந்த சிறைவாசிகளில் பெரும்பகுதியினர் அல்லாஹ்வுடைய கிருபையினால் விடுதலையாகி இருக்கின்றார்கள். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய சேவைகளின் ஒரு சிலவற்றை மட்டும்தான் நீங்கள் இந்த படத்தொகுப்பிலே பார்த்தீர்கள். தமிழகத்தின் தலைநகராம் சென்னையிலிருந்து குக்கிராமம் வரை லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொன்ன அனைத்து முஸ்லிம்களுடைய துயரங்களை துன்பங்களை துடைப்பதற்காக வேண்டி தமுமுக பாடுபட்டு கொண்டிருக்கின்றது. அதே போல தமிழகத்திலே வாழக்கூடிய பிற சமய மக்களினுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக, அவர்களுடைய சுக துக்கங்களிலே பங்கு கொள்ளக்கூடியவர்களாக, அவர்களுக்கு நம்முடைய உதவி வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்படும் போது ஓடோடி சென்று அவர்களுக்கு உதவக்கூடியவர்களாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் தமிழகத்தின் மூலை முடுக்குகளிலெல்லாம் செயல்பட்டு வருகின்றார்கள்.
அருமை சகோதர சகோதரிகளே, நம்முடைய மிக முக்கியமான கோரிக்கையான இடஒதுக்கீடு தமிழக அளவிலே நமக்கு கிடைத்திருக்கின்றது. இனி இன்ஷா அல்லாஹ் அகில இந்திய அளவிலே முஸ்லிம்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பிலே தனி இடஒதுக்கீடை நாம் பெற வேண்டியது இருக்கின்றது. அதே போல அரசியல் அதிகாரத்திலும் தனி தொகுதியை பெற வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. இதற்காக வேண்டி பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்திற்கு இந்த ரமலானிலே நீங்கள் அதிக அளவிலே உங்களுடைய நன்கொடைகளை, ஜக்காத்தை, சதக்காவை, ஃபித்ராவை வாரி வாரி வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் கொடுக்கக்கூடிய நன்கொடைகள் எந்த வகைக்காக நீங்கள் அனுப்புகின்றீர்களோ அந்த வகைக்காக வேண்டி மட்டும் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் செலவு செய்யப்படும். தமுமுக தமிழக அளவிலே முஸ்லிம்கள் சமுதாயத்தினுடைய ஒரு மிகப்பெரிய கேடயமாக, முஸ்லிம் அல்லாத சமூகங்களை அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக செயல்பட்டு வருகின்றது. ஆனால் பொருளாதார பலமில்லாமையின் காரணமாக நம்முடைய செயல்பாடுகள் நாம் நினைத்த வேகத்திலே நினைத்த முறையிலே நடப்பதற்கு சில தடைகள் வரக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த சமுதாயத்தினுடைய உரிமைகளை மீட்பதற்காக முஸ்லிம்கள் என்ற அடிப்படையிலே அனைத்து மக்களுக்கும் சேவை செய்யக்கூடிய அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் வாரி வாரி தமுமுகவுக்கு உங்களுடைய நன்கொடைகளை அள்ளித்தாருங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நாம் அனைவருடைய நல்லமல்களை இந்த ரமலான் மாதத்திலே அங்கீகரித்து மறுமையிலே மாபெரும் வெற்றியை நமக்கு தருவானாக.
உங்கள் நன்கொடைகளை அனுப்ப வேண்டிய முகவரி: தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம், நம்பர் ஏழு, வடமரைக்காயர் தெரு, சென்னை. வெளிநாட்டில் வசிக்கும் தமிழக சகோதரர்கள் தங்கள் நன்கொடைகளை என்ஆர்ஐ செக் மூலம் மட்டுமே அனுப்பவும். வருமான வரிச்சலுகை பெற விரும்புவோர் தங்கள் நன்கொடைகளை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் ட்ரஸ்ட் என்ற பெயரில் அனுப்பவும். ஜகாத் நிதி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் ட்ரஸ்ட் என்ற பெயரில் மட்டும் அனுப்பவும். ஜகாத் நிதி அதற்குரிய வகைக்கு மட்டும் செலவிடப்படும். ஏனைய நன்கொடைகளை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் என்ற பெயரில் அனுப்பலாம்.
يا الله يا عظيم، يا فتاح يا عليم، يا الله يا رحيم، يا أرحم الراحمين. يا الله يا عظيم، يا فتاح يا عليم، يا الله يا رحيم، يا أرحم الراحمين.